இன்னைக்கு ராதா ராதா பாவம்னு விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்குறேன்.
எல்லாம்
சோலையில தோட்டமில்ல நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதுமுள்ள கரடு புஞ்ச காடு. தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா. சோலையில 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 தோட்டமில்ல நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதுமில்ல கரடு புஞ்ச காடு. வருட மனசு வச்சா வயலுக்கு நல்ல பாடு, மர வரல என்ன எங்களுக்கெல்லாம் வருத்தம் தாங்க பாடு.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே
மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு பஞ்ச வர வழி
இல்லையா வந்து
மறி கொழுந்தே.
ஏ மல்லிகை பூவே இந்த மாமனுக்கு புடிக்கலையா சொல்லு சொல்லு சொல்லு.
ஒழுங்க ஏ நிறுத்துறா, பெரிய உன்னி கிருஷ்ணன் கச்சேரியில் வாட்சவன் இருறா. ஏண்டி குந்தாணி முண்டை
என்னடா நம்பர் முண்டா நம்பர் முண்டா
என்ன பாட்டு பாடுற? முகரில் முல்லை ஒடிச்சா
நீ என்ன பாட்டு ஒரு ஆளு ஒன்னத்த ஆம்பளைங்க எப்படி உட்கார்ந்துருக்காங்க?
உடனே பொம்பளை ஆளுங்க எப்படி இருக்காங்க? என்ன
ரங்கநாதர் பள்ளி கொண்ட மாதிரி எப்படி படுத்து கிடக்குறாரு பாரு.
ஏனே
ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு கிடக்குற மாதிரி கிடக்குற மாதிரி.
அந்த பொம்பளை உள்ள பாடும் போது நீ என்ன எச்சி ஊத்தி மாதிரி இப்படி பாடுற?
சிச்சி சிச்சி சிச்சி.
ஆனா ஏய் விஜி,
ஏய் ஏய்ன்னு பேசுன ராதா வாயை பிடிச்சு குளிச்சு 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 என்ன பண்ணுவ?
விரல் நீட்டினேன்னா காலையில பல்லு வளர்க்க விரல் இல்லாம ஒடிச்சு போடுவேன்.
வாட மொன்ன பயல வாட மான பயல
மயிறு மகன் ஊரே இங்க கும்பாயத்துல இருக்கு வந்து யமுனா நதி மயிரை புடுங்கின நதின்னு பாடி இருக்கிற ஆம்பளை பூரா விரட்டி விட்டு விட்டு நான் ஏற்கனவே கூட்டம் இல்லைன்னு எரிச்சல்ல போய் வந்துகிட்டு இருக்கேன்.
இல்லையே எல்லாம் உட்கார்ந்து பாரு. அதுக்கு என்ன பண்ணுது? கூட்டம் இருக்கிறது.
ஆனா ஆனா நீ சொன்னது மாதிரி நீ உண்மையிலேயே ஒரு சொல்லு வாசிக்கத்தா.
ஆமா, வள்ளுவன் பொண்டாட்டி பொண்டாட்டி
காலை எடுத்து ஏய் காலை எடுத்து வச்சு ஐம்பது பேத்த காணாம்.
ஐயே நான் கால் எடுத்து வைக்கிற ஒருத்தர் கூட இல்ல, ஒருத்தர் கூட இல்ல, எப்பயாவது பாரு.
அந்த குச்சிக்காரி காலை எடுத்து வச்சா இருபது பேத்த.
டேய் வாய பிடிச்சு குளிச்சு குளிச்சு வாய் இருக்கு என்ன பேசுவியா பேசுவியா?
ஏய் போமா, பத்தொன்பது வருஷமா நான் சந்திக்காத டான்ஸும் கிடையாது, நான் கட்டி பிடிக்காத பொம்பளையும் கிடையாது.
போடா டேய்.
போய் தொலை.
ஏ மரியாதையை கெடுத்து கெடுத்து ஒழுக்கமா வசனம் பேசி பழகு சொல்லிவிட்டேன்.
ஆமா
உன் இஷ்டத்துக்கு
ஏ என்ன மயத்துக்கு எடுத்து எவன் உத்தமனும் வைக்க மாட்டேன். மரியாதை சட்டை கழட்டி போடாங்கட்டு.
எர்த்த வச்சு இப்படி சொல்லிவிட்டேன். இல்ல தூக்கிட்டு போயிருவேன் திருச்சிக்கு எல்லாத்தையும் திருச்சிக்கு எல்லாத்தையும்.
ஏ பொம்பளை பேச்ச கேட்கிற அளவுக்கு நீ அவ்வளவு தொன்னா பயலாடா.
இல்லையா இல்லையா?
எடுத்து வச்சேன்னா ரெண்டு நாளைக்கு நீர் வராம செஞ்சு விடுவேன்.
டேய் நீ பல்பு மாட்டல பல்பு மாட்டல
அப்புறம் ஏண்டா இது என்னடா இது ஆம்பளைக்கு வந்த சோதனை பாரு.
என்ன பண்றது என்ன பண்றது?
என் சிங்கங்கள் பூரா எப்படி படுத்துக்கிறதுக்கு.
அங்க பாரு எங்க சிங்கம்னா எப்படி உட்கார்ந்து பூத்து பூத்து குலுங்குதடி பூவுங்கிற மாதிரி, அப்படி மல்லிகை பூ மாதிரி அப்படி கலகலா கலகலன்னு.
ஓ
எங்கேயாவது பெண்கள் கூட்டம் எந்த ஊர்ல சிரிச்ச முகத்துல பாத்துருக்கியா? இந்த ஊர்ல பாரு மேடுல அத்தனை பேரையும் நான் கவனிச்சிட்டு இருக்கேன். அழகா சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்து இருக்காங்க இந்த ஊர் பெண்கள். இந்த ஊர் பெண்கள்
அது சிரிக்கலை, ஏதோ வந்து தொலைச்சிட்டேன் சிரிப்போம். என்ன மை வாங்கி இந்த பாரு.
வேற வழி இல்ல, சிரிச்சுதான் பாக்கணும். எந்திரி நீ, உன்னை பத்தி பெருமையா சொல்லி பெருமையா சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, என் ஆம்பளைய பூரா எவ்வளோ மண்ணில் உட்காந்துருக்காங்க.
ஆமா ஆமா,
உன் பொம்பளையில உட்கார சொல்லு பூரா தாறு பாய் போர்வை பாய்.
என்ன பண்றது?
இங்கே வர இந்த ஒரு நவளத்த மாட்டான். அப்பத்தா எப்பத்தா ஐயா இருக்காரா?
எப்பதாவ் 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 எப்பதாவ்
எப்படி எப்படி இருப்பார்?
ஏன் எல்லாம் இப்படி தள்ளி உட்கார்ந்து
நீ ஆடின ஆட்டத்துக்கு எப்படி இருப்பார்? இந்த இங்கிட்டு இருக்குதான் என்னுடைய குரூப்பு. இங்கே பாரு லெஃப்ட் சைடில்
இந்த செல்லாம் இவரெல்லாம் பாடின பாடல் நீ தானடி செல்லம் ஆடிட்டு இருந்த பச்சை சட்டை பச்சை
உன்னைய சொல்லலை ப்ரோ, உன்னைய சொல்லலை.
ஆடல ஓடுனார்.
இங்கே தம்பி நீ தானே குத்தாட்டம் போட்டவனா?
அதேதான் அதேதான் அதேதான்.
மழை புழு புழுன்னு பெய்யும்,
நல்லா நல்லா நல்லா.
அது குத்தாட்டம் புரியல போடுறேன்.
நீ பப்புனுக்கு வந்துரு பேசாம பேசாம. I love you I love you.
Viji, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் இந்த மேடையை கண்டு உன்னை விடுறேன்.
என்ன ராதா உனக்கு லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். நான் இந்த மேடை கண்டு உன்னைய விட்டு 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 விட்டு
வேற மேடைனா நேரம் ட்ரிபிள் எக்ஸ் மாதிரி அடிச்சு உன்னை காலி பண்ணியிருப்பேன். என்னாச்சு
டீ டீ வேணுமா? Tea coffee.
Railway ஸ்டேஷன்ல நிக்கிறவங்க மேடைக்கு வந்தது.
ஆத்தா? அவன் மூஞ்சியை பார்த்துக்கங்க தாய்.
ஐயோ கடவுளே.
மூணு நாளைக்கு உங்களை கஞ்சி குடிக்கும் போது ஒமட்டிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு மூஞ்சி. இவன் மூஞ்சியில் முழிச்சுட்டே அன்னைக்கு எங்கள் வீடு ஆடு குட்டி ஓட்டுறது ஓடி போச்சு. Hi bro, mister tea coffee, mister எலி செத்து போச்சு.
tea காப்பின்னு எதை காப்பி எதை எலி செத்து போச்சா?
வாங்க மிஸ்டர் முள்ளலி மண்டை. எது
முள்ளலி மண்டம் மண்டம்
இல்லை உங்களை எங்கேயும் நான் பார்த்துருக்கேன் நான்.
ரயில் நிலையத்துல
ஆ சார், நீங்கள் கடைசி பெட்டியில் நீங்கள் செருப்புட்டு அடி வாங்கி ஓடுனீங்களே அன்னைக்கு.
உங்களோட பால் இருக்கா?
சீம்பால் கூட வராது வேணுமா?
ஏ ரெண்டு பேரும் என்னடா மாட்டு டாக்டரா? போடா வாடா.
நான் நினைச்சேன் அங்க சாப்பாடு போடும் போதே நினைச்சேன், இந்த சாப்பாடை சாப்பாடு யாரும் முடிச்சு நாடகம் பார்க்க மாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சு நல்லா தெரிஞ்சு.
ஏன்
ஆனா நீ அவங்க படுத்துக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க, ஞானமானவங்க, ஞானமானவங்க. சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க, போயிட்டாங்க. நீங்க மட்டும் ஏன் உட்காந்துருக்கீங்க உட்காந்துருக்கீங்க உட்காந்துருக்கீங்க?
சிகர் தண்டா டூவா நடிச்சதுனாலதான் இந்த ரேஞ்சில் இருக்கேன். இவன் தான் அதில் காட்டுவாசியை நடிச்சிருப்பேன் அவன் சிகர் தண்டாவில்.
தம்பி முருகா, நீ என்ன பீர் தான் சாப்பிடுவியா?
ஏன்டா அண்ணே பேசாமல் நாடகம் வர்றதுக்கு நம்ம ரெண்டு பேரும் பெரியார் பசாரில் இந்த வியாபாரம் பார்க்கலாம்டா. போய்
ஐயா எட்டு மணிக்கு வந்துருங்க, எட்டு மணிக்கு வந்துருங்கன்றாரு. எதுக்கு தான் வர சொன்னாங்க தெரியல.
டேய், அதுகளை வச்சு தாண்டா பொழப்பு போடணும்.
நம்மள போட்டுட்டு அவன் கூட நம்ம போயிடலாம்.
போயிடுவாங்க தம்பி சொல்லிட்டேன், பழிக்கேன்.
நம்ம முகரைய பார்த்துட்டாங்களே போயிருவாங்க போயிருவாங்க போயிருவாங்க.
மிஸ்டர் மயிரை புடுங்கின மணி
ஏ மருதமணின்றா
வாடா. ஏதாவது மணியண்டா, ஒரு பொம்பளை பிள்ளை என்னை கேட்காத கேள்வி கேட்டு விட்டான். அண்ணன் ஏன் இருக்கேன்?
இன்ன வரைக்கும் என்ன பண்ண? கயிறு இல்லைன்னா கயிறு நான் கொண்டு வர்றேன்.
தள்ளி பேசுவோம். ஓட்ட பல்லுக்கு அதுக்கு இரச அடிக்குது மயிறு மயனே. போடா. எல்லாமே அந்த குண்டு பொம்பளை எங்கடா அவ? அவ வேற சேஜிபி டயர் மாதிரி இருக்காடா.
குண்டு பொம்பளை வேணாம். அவர் ஐயா திருவாசக ஐயா கண்ணு இருக்காரு,
இந்த மண்ணுக்குள்ள படுத்து கிடக்காரு, அந்த உட்காந்துருக்காரு.
மண்ணுக்குள்ள படுத்திருக்காரா?
என் மாமா
மாமாவா?
செல்ல குஞ்சி குஞ்சி எங்கடி இருக்க செல்லம்?
அவர்கிட்ட இருக்க அந்த ஆறு.
ஏய் நீ வயிறு நினைச்சு போட்டு எதை அமுக்குற பாரு அமுக்குற பாரு அமுக்குற பாரு.
ஆனா அதே ஜாக்கை வச்சு இந்த தண்டி இலவட்டக்கல்ல உருட்டி விட்டானே இந்த எறும்பு.
அந்த இளவட்ட கல்ல இளவட்ட கல்ல குரு குரு மருதமணி நீ நாடகம் எதுக்கு வர எதுக்கு வர வரியா?
ஏய் விஜி, மரியாதை அண்ணன் தம்பியா இருந்தா
ஏய் ராதா ராதா ஒழுக்கமா தொழில் பண்ணு. ஏய் அது ஏய் ராதா நான் இல்ல நான் இல்ல.
நான் இல்ல பொம்பளை இல்ல ப்ரோ.
ஒரே மாதிரிதான் இருக்கீங்க.
ஐயோ
நீ கார்ல தானே வருவோம், மணிக்கட்டோட உன்னை ஒடிச்சு போடுவேன் மயிர் மயனே.
சரி கோபப்படாத கோபப்படாத கோபப்படாத.
அதை விட்டு விட்டு என்ன மாதிரி கேட்டு பாரு, எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்படியே தேள் கடிச்ச மாதிரி நிக்கிறேன் பாரு.
ஆமா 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 ஆமா.
இந்தா
இதெல்லாம் கும்பாசத்துக்கு என்ன சாராயம் தான் குடிக்க?
அண்ணே, அவனை வண்டியில ஏத்துனே கார்ல.
பெருமாள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இங்க பெருமாள் சாமி சாராயத்தை குடிச்சுட்டு அதுலயும் இந்த விளாத்தியோட ஏரியாவுல நாடகம் உண்டா அவ்வளோ ஒரு கூட்டம் கூடும்.
என்ன அந்த
இந்த குமரரெட்டையாபுரத்துல ஏப்பா அப்படி இருக்கீங்க?
எல்லாம் இங்க வர சொல்லு.
கிட்டக்க வாங்கலையே.
ஐயா திருவதா ஐயா, ஒரு சேதி இருந்தா மொத்தம் அங்கே அப்படியே எங்கிட்ட அணைச்சு கொண்டு வாங்க. மேடம் மின்னுக்கு ஏன் கிடக்குள்ள மேடம் மின்னுக்கு என்ன சகதியா கிடக்கு? ஏன் பாக்கியா இங்கிட்ட வந்து உக்காந்தாண்ணாவா?
ஏ அவர் ஊரா சென்னை பிளேடு போட்டுருவாங்க ப்ரோ.
சென்னையா?
என்ன எங்களை பார்த்தா பயமா இருக்கா? பயமா இருக்கா?
ஒன்னே ஒன்னே பார்த்தா அவங்க எதுக்கு பயப்படுறாங்க?
அட முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க. அதானே நீனே பயப்புள்ள பயப்புள்ள நீ எக்கிக்கிட்டு ஒண்ணு நக்க வேணாம். போ. முறைய பாரு முறைய.
ஆனா இவன் எச்சி பத்தி உள்ளவன் என்ன, நீ எல்லா வேலையும் முடிச்சிரு, நான் எதுக்குடா வந்தேன் நாடகத்துக்கு?
சரி சரி ராதா.
போடா.
ஏய் ஏய் ஆரம்பிச்சிட்டாங்கடா. அட பொம்பளைங்க பொம்பளைங்க டேய் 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 என்னடா?
இருக்கிற கோவம்.
இங்க இருக்கிற கோவத்துல உன்னைய விட்டுட்டு ஐயா திருவாசக ஐயா கொட்டையவே கடிச்சு புடுவேன்.
ஏய் ஏய்
அப்புறம்
ஏய் அவருக்கு இருக்கிறது அது மட்டும் இருக்கு, அதை போட்டுக்கிட்டு ஏன் அடிக்கிற? பாவல்ல பாவல்ல.
நீ படுத்து தூங்கியிருப்பேன்.
ஆ நீ பாவம் நீ பாவம்.
இங்க கூப்பிட்டு வந்து கருத்தை காட்டுல சும்மா ஒத்தையில ஒத்த விட்டு நான் ஆடமா கத்த விட்டாரு.
சரி சரி கோபப்படாத கோபப்படாத. எப்ப பார்த்தாலும் ஐயாயிரம் பார்த்தாலும் ஐயாயிரம்.
இந்த உலகத்திலே உயர்ந்தவர்கள் ஆண் வர்க்கம் தான்.
என்னைக்குமே உயர்ந்தது பெண் வர்க்கம் தான்.
என்ன வர்க்கம்?
நீங்க நக்குவீங்க நக்குவீங்க.
நக்குவாங்களா? கையில தேனை ஊத்தி கொடு, இல்ல அங்க கூட ஊத்தி விடு.
ஆ ஆ மொஹரல ஊத்த மருதமணி மருதமணி நீ நல்ல காமெடி தானே, ஏன் அப்படி லொப்ப பையல அப்படி லொப்ப பையல?
என்ன காமெடியா? பெரிய மதுரை முத்துல ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாரு மயிர். உன்னையே நான் தான் வண்டியில கூட்டு வந்து ஊருக்கு பூரா அறிமுகப்படுத்தி என்னையே சட்டை பிடிக்கிறா.
ராதா நீங்க லவ் பண்றீங்களா? லவ் பண்றீங்களா? லவ் பண்றீங்களா? ராதா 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 நல்லா செய்வீங்களா? செய்வீங்களா? செய்வீங்களா?
அண்ணே கள்ளத்துக்கு எரினே அந்த ரெண்டு பேரும்.
ஏய் ஏய் கேஸ்ல உள்ள போயிருவ உள்ள போயிருவ போயிருவ.
பொம்பளை சொல்லுது எப்பயுமே நாங்க பொம்பளை தான் உயர்வோம்.
பொம்பளைங்க மேல வாழ
பொம்பளை எண்ணத்துல
என்ன பொம்பளை?
அண்ணே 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 வானே, இந்த பொம்பளை அடிக்க ஊர்ல இருந்து ஆளை கூட்டு வருவான் வானே. ஏய் ஏ பெரிய ரெவடி முண்டியா இருப்பா அவளையாடவ. அண்ணே உசுர காப்பாத்து ஓடிடுறே.
ஏய் மருதமணி
அண்ணே வர்றாடா.
மருதமணி ஒரு தடவை ஒரு தடவை ஒரு தடவை மருதமணி ஒரு தடவை. ஏய் ஏய் எதுக்காக போறாங்கன்னு தெரியும்.
டேய் ஆத்தா கொலுசா கலான்றுவேன், பெரிய கலாணி பையன்.
நகை நட்டு இருந்தா பத்திரம் இருந்தா பத்திரம் மேல வந்துரு.
இங்க வாடா.
இங்க பாரு, இப்ப நான் கூப்பிடுறேன் பாரு. மருதமணி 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 மருதமணி
ஆஹா ஆஹா, அவ சிரிக்கும் போது சீதே விழுந்து தொலைச்சிடாதடா. ஏற்கனவே உன் காலு வேற களை கொட்டு மாதிரி இருக்கும். அண்ணே இந்த பிள்ளையோட நம்ம ரெண்டு பேரும் ரப்ப ரப்புன்னு ஆடி உள்ள ஓடிடும்.
விழுகணும்டா.
பிரிச்சு மேஞ்சிருவாங்க.
நான் உன்
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம்.
ஆடுவேன், எனக்கு ஒன்னே தான் பிடிக்கும்.
உன் மூஞ்சி
யார லவ் பண்ண? யார லவ் பண்ண?
அவன் தூக்கத்துல புலம்புறேன். I love you I love யூன்னு யாருக்கு சொல்ற? I love you. நிக்க வளர்ந்தவளே நீலச்சட போட்டவளே மல்லிகை அரும்படுத்து
ரோசா ரொம்ப
மனமுடனே பறிச்சு தாரே.
மனம் இருந்தா வாடி
ஏ தந்தான தன மச்சான் தந்தான தன, ஏ தந்தான தன மச்சான் தந்தான தன.
தானத்தனதானா தன தந்தானத்தனதானா தானத்தனதானா தன தந்தானத்தனதானா.
இருக்க ப்ரோ, இவன் பெரிய காவாலி பைய. குத்தி கல போதாண்டி குறும்பிரண்டு ஆளுக்குதாண்டி.
குருவி ரெண்டு அழுதடி.
அள்ளிய அரும்படுத்து மலமுடனே பறிச்சு தாரே. தந்தான தன மச்சான் தந்தான தன.
நானா. என்னடா நட்டுவாக்களி மண்ணை பறிச்சது மாதிரி என்னடா ஆட்டம் கேவலப்பல.
அம்மா வலுப்பு வந்துட்டு உன் கம்பியை போட்டு கையில புடிச்சுக்கிறேன்.
தே பிடிக்க தே பிடிக்க.
முத்தம் கோடுடா.
அடே இன்னைக்கு மாத்திரை ஓடாம வந்துட்டியாடா.
என்ன பண்ற?
சிங்கனா சிங்கடியா
சிரிச்சா நெத்தியடி
பஞ்சு பழஞ்சு கும்மியாட்டி அரே அரே. இந்த லோடு என்னால மூட தூக்க முடியாது.
அவன் தூக்க முடியாது மூட.
அவனாலேயே அவனாலே உங்களால அசைக்க கூட முடியாது முடியாது.
எப்படியாவது ஏணி வச்சாவது ஏறிடுவேன்.
முட்டி மோதி வந்துருவீங்க மோதி வந்துருவீங்க.
ஆமா, சிங்கினா சிங்கி அடியா அன்பார்ந்த
இந்த குமரெட்டையாபுரம் மண்ணில் பிறந்தாலும் பாசத்துக்குரிய அன்பு ஐயா விளாத்திகுளத்தில் இருக்கக்கூடிய கே ராமசாமி தமிழ்நாடு சலூன் மற்றும் ரியல் எஸ்டேட் விளாத்திகுளம் கே ராமசாமி அவர் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று அம்பளிப்பழத்து பெருமைப்படுத்திய அன்பு ஐயாவுக்கு நன்றி. அவர் ஒரு ஆள் தான்டா பெட்ரோலுக்கு காசு கொடுத்துருக்காரு. மற்ற ஆளு பூரா ஏத்தா பொம்பளை எல்லாம் அரிசி கிரிசி அள்ளிட்டு வாங்கத்தா, உப்பு மிளகா
எதுக்கு கடை வைக்க போறியா? வைக்க போறியா? வைக்க போறியா?
பழைய கொலுசு இருந்தா அள்ளிட்டு என்னண்ணே வாடே நீ தாண்டா ஆடணும்.
ஏய் ஏய் ஈர முண்டை நீ தான் பாடணும் பாடணும்.
மறந்தே போச்சு. மொட்டை குண்டு பல்.
மொட்டை குண்டியா? மொட்டை குண்டியா? இந்த வெயில வெயில
நாடகத்தை கெடுத்தே விட்டானே அழகு மய. அப்படி இல்லை ப்ரோ.
அதை விட நீ கெடுக்கிறியடா.
மொச்ச கொச்ச பல்லழகி அப்படி அப்படி அந்த கொட்டை அந்த கொட்டை கொட்டை கொட்டை
என்று பாடுது.
உள்ளுக்குள்ள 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 குலுங்குதடி உச்சாந்தாலும் வேர்க்குதடி.
ஏர்வ நாத்தடி நாத்தடி.
ஐயோ ஐயோ ஐயோ.
உள்ள குழுங்குதாடி உச்சாந்தலா வேர்க்குதாடி.
ஆமாடா ஆமா ஆமாடா வாடா.
சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சு.
ஒரு ஆட்டம் ஆடுறேன், ஓடி போய் உக்காந்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி கிளியா பிறந்திருப்பானோ, சீட்டு எடுத்தோன்னே உள்ள போகும்ல அந்த மாதிரி எல்லாத்தையும் ஆடுறேன்.
பாவம் பாவம் பாவம்.
அப்படித்தான் ஒரு குத்து தான் குத்துவா இருக்கேன். அண்ணன் நல்லா டப்பாங்குத்து நாலு போடு போடுவியா?
தம்பி நீ வேணா அரை மணி நேரம் கட்டி பிடிச்சி ஆடுறியா, நாங்கள் உள்ளே வரோம்.
ஏய் ஏய் ஏய்.
ஆ அவன் பாரு எப்போ எப்போ ஆட்டு விடுறானே. ஆட்டு விடுவேன், அப்புறம் டாட்டா சே விடுவேன், அப்புறம் பொண்ணு வாக்க ஆத்தா பணம் விடுவேன். விட மாட்டானே.
பெருமாள் சாமிக்கு சரக்கு அடிச்சுட்டு ஆட்டம் போடணுமா? நேர்த்தி கடன் போட்டிருக்காரு
பெருமாள் சாமி. பெருமாள் சாமி சரக்கா சரக்கா.
எங்க கோலசாமி கோவிலுக்கு எங்கே கூட்டாக ஒன்னும் சேர்ந்து.
உங்க குலசாமி கோயிலுக்கு கூத்தாட ஒண்ணு சேர்ந்து போடு.
நீயாவது செய்யல, இல்ல நீயாவது செய்யல, என்னைவா செய்ய விடுறா. என்னடா பண்ற? நீயும் போய் இப்படி நடிக்கிற, என்னையும் போனா புடிச்சு இழுத்துக்கிற, ஏன்டா?
உனக்கே எப்படி இருக்கே, அப்ப எனக்கு எப்படி இருக்கு? எவனாச்சும் ஒருத்தன் உருப்படியா செய்றீங்களா? செய்றீங்களா?
சாரி மேடம், பேட்டரி போடாம வந்துட்டோம்.
நல்லா போ நல்லா போ.
ஏதோ
இதோ இதோ
ஏதோ மோகம், ஏதோ தாகம், நேத்து வர
தாகம் தாகம் தாகம். இது விறக்கலையே.
செருப்பிட்ட உன்னை அடிக்க. ஆத்தாடி இந்த உடம்பு அங்கங்கே பச்சை நரம்பு,
ஆத்தாடி என்ன உடம்பு அங்கங்கே பச்சை நரம்பு.
எதுக்குடா மண்டையில கை வைக்கிற?
அங்க வைக்க முடியல, வைக்க முடியல.
ஏன் அப்படி நடிக்கிற?
சின்ன சின்ன ஆசை.
எந்த வித ஆசை? மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு.
நாளை நாளை சுத்தி வந்தே நாள சுத்தி வந்தே நாள.
ஆனை கூட்டம் சரவணகுமார் ராமலட்சுமி பசத்துக்குரிய விளாத்திகுளம் ராமசாமி ஐயாவுடைய மருமகனும் அவங்க மகளும் தான் கொடுத்துருக்காங்க. ரூபாய் ஐநூற்றி ஒன்று கொடுத்த ஆனைக்கூட்டம் சரவணகுமார் ராமலட்சுமி குடும்பத்தார்களுக்கு நன்றி, வணக்கம்.
ஏய் ஏய்
வாடா.
போதும் அடுத்த ரெண்டு பேர் இருக்காங்க ஆட, நல்லா நல்லா ஆடக்கூடியவங்க.
போதும் போதும். அப்ப நம்ம
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோட சேராத என் சோகம் சொன்னேனே. பாழ விழுந்த கதை தன்னால மாறமாச்சு, சொல்ல விழுந்த கதை உன்னால மாறமாச்சு. தண்ணி அடிச்சா இது அண்ணாச்சி, இதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே கில்லாடியே கொஞ்சம். காரில் வர நினைக்கிறியா இல்லை விளாத்தி குளத்துலேயே ஏதாவது ஆடு மாடு வாங்கி மேய்க்க போறியா?
இல்ல ஐயா திருவாதிரை ஐயா காரியாட்டில் இறக்கி வரமுட்டாரு.
குறும்பி தெரிச்சு போகும். அந்த தட்டி பொம்பளையை போட்டு ஊட்டிக்கிட்டே தெரியற. என்னடா நான் என்ன செக்யூரிட்டியா? என்ன மேடம் அந்த பாரு ஒன்சு மோரா
ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் செய்யுங்க.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, ஏ சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்லை.
பச்சை கவா உன்ன நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
நான் என்னடா செஞ்சேன்? என்ன நான் என்னடா செஞ்சேன்? இன்னும் ஏன்டா இருக்கிற?
நீ எதுவுமே செய்ய மாட்டேங்கிற, எப்பதான் செய்வ மருதமணி?
வேற வழி
அவன் விட மாட்டேன்றானே.
ஆனா அவன் விட்டாலும் முட்டி மோதி முட்டி மோதி.
அவன் விட்டா நேரம் அப்பயே முடிச்சு வண்டி ஏறி இருப்பேன்.
என்ன என்ன நினைக்கிது ஏதேதோ நினைக்கிது, வண்ண வண்ண தோட்டம் அஞ்சு ரூபா அட வச்சம் விட்டு போற குது அஞ்சு ரூபா தோட்டந்தான கலை இது போதும் போதும் நினைக்கி வண்ண வண்ண தோட்டங்கள் அஞ்சு ரூபா. வாங்க, உங்களை மனசார செருப்பு எடுத்துக்கிட்டு என் தலையில் அடிச்சுக்கிறேன்.
வெள்ளக்கம்மா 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 பல்ல கழட்டி போடுவேன்.
உன்னைய சொல்லவே இல்லை, அரைஞ்சூரே ஒழுக்கமாக கம்பெனி விடு.
ஏய் கம்பெனி கூடா.
ஏ
ஏய் உனக்கு என்ன நான் முறை பண்ண கம்பெனி கொடுக்குறேன்?
கொடுத்தேன்னா காந்தி நகரில் ஒரு ரெண்டு அப்பமும் உளுந்தவடையும் சேர்த்து வாங்கி தருவேன்.
ஏய் மருதமணி,
பாத்தியா, அவன் தான் வந்து கிரைண்டரில் மாவு தள்ளி விடுறவன்.
ரெண்டு பேரும் போ. அப்பா முருகா எடு.
அதை எடுக்க முடியாமல் தான் தெரியும்.
நீ என்ன அங்க என்ன செல்லுல என்ன பாத்துட்டு இருக்க?
புது கேமராவை செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே வா. ஆமா நீ.
இல்ல எப்படி கொடுக்குறோம் ரெண்டு பேரும்?
ஆஹா தம்பி, உனக்கு எச்சி புத்தி கொடுக்குறதா நீ மூணாவது ஆளை வந்து கட்டி பிடிக்கிறியா? அட இருங்கடா, இப்போதான் ஒரு பொம்பளை அமையிற, அதுலேயும் கொண்டு வந்து எலும்புச்சம்பளத்தை பதைக்கிறீங்களடா.
நீ வீட்டில் போய் தனியாக அது ஒன்று.
உனக்கு நல்ல இல்ல சூக எறும்பு எடுத்து கொடுத்து
நான் உங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படியே எச்சப்பு மாடு மாதிரியே இருக்கீங்க.
உங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் இருக்குது.
பொசு பொசுன்னு எரியுதா?
ஆமா, உள்ளுக்குள்ள வேணுமா வாங்கி தரீங்களா?
கிரும்பு தடவிக்குங்க
இச்சுக்காடு
அண்ணே. இதை நான் லைன் பண்ணிக்கிறேன்.
லைன் பண்ணு, நான் கொக்கிய போட்டு விடுறேன் போட்டு விடுறேன்.
ரெண்டு பேரும் கொன்றுங்கடா ஆளை.
என்னடா கொக்கிய போகிறேன்? நானே திருப்பி வச்சுறேன். இல்லை கொக்கி ஓட்டு மை செட்டுக்கா எடுக்கிறேன் அவன் தேவி. அதனால் நீங்கள் எத்தனையே ஆளுகளோட ஆடி இருப்பீங்க. என் கூட ஆடும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
உங்க கூட ஆடும்போது நம நமங்குது.
இவ்வளோ குறிப்பு தெரிக்க அரைஞ்சி விரட்டி விடுறா. அப்போ நான் வாங்கி கொடுத்த சம்சாவை கக்கடி காந்தி நகரில் வாங்கி தின்னுட்டு எருவு மாடு காசு கொடுத்த ஓனர் நான், அவன் சப்பலையர்.
எப்படா கொடுத்த? அது நீ வாங்கி தரல, முருகனா வாங்கி கொடுத்தான்.
உங்கள் பேர் போச்சா?
ஏ மருதமணி, நீ பின்னாடி எதை வச்சுக்கிட்டு தேய்க்கிற?
வாடா உள்ள இதில் எல்லா பொம்பளையும் நீயே தடவுற. நான் என்னடா பெயிண்ட் அடிக்க தெரியாது செவத்தை தடவுன மாதிரி. ஏன்டா
ஏன்னா நீ இவ்வளவு பெரிய உருவமா இருக்கிற தட்டு இருக்கிற தட்டு இருக்கிற தட்டு.
அது பூரா எலும்புடி கூரை முண்டை. அவன் எலும்பு ஊத்தி பயல போயிட்டு லைன் பண்ணிக்கிட்டு இருக்க உன்னையெல்லாம் அக்கான்னு சொல்கிறான்.
உக்காந்தா போட்டுக்கிட்டு பெணைகிற பெணைகிற.
சரி விடு, தொழில் அப்படி. நான் என்ன அப்போ என்ன இது நக்கிறதுக்கா நடந்துக்கு?
அப்புறம் நக்கறதுக்கா நீ கூப்பிடுற?
Sorry madam, wrong number. எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாடா அவன். எந்த ஊருக்காரு? கேரளாவா? விடுங்க, அவன் இளவட்ட கல்லை தூக்குனாதே பொண்ணுன்ட்டாங்களா, அதே உங்கள் கல்லை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கே வர ரெண்டு பேரும் பெரிய டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் சென்னை ஜெயிச்சது மாதிரி கைதிட்டாங்க வர அவங்க ரெண்டு பேரும்.
சிக்ஸ்
போதும்.
போதுமா?
போதும் போதும்.
விஜி, I love you.
என்னங்க?
அது தெரியாமையா ரெண்டு உள்ள வத்த
அது எனக்கு இது வரைக்கும் யாருமே சொல்லியே சொல்லியே தரல.
I love you இல்ல காதுல விடுறாங்க.
அப்படியா? அப்படியா?
இல்ல காதல் பண்றானா?
ஏதாவது பண்றாங்க,
காதலா?
எதுவுமே பண்ண முடியாம நிக்கிறேன். எப்படி தெரியுமா காதல்?
சொல்லுங்க சொல்லுங்க.
கண்ணுல பாழ
சீம்பால் கூட வராது வராது.
என் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, கூட்டம் போற போக்கு எனக்கு புரியலம்மா.
கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே
அடி அஞ்சுதம்மே ஏரஞ்சுதம்மே ஏ அஞ்சுதம்மே, கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா. ஊத்து கூலி முத்த எடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதியேறுது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
சாத்துக்குடி சரடத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான், பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, ஓ விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான், சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு செல் நேரில் வந்த நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலந்தான் மாத்தாமலே வாய்க்கு வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மேளந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும் ஒட் ராதா உனக்காகத்தான் இந்த விஜி புள்ள எனக்காகத்தான்.
கட்டணும் கட்டணும்.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா, நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
உங்களை பார்த்தது எனக்கு காதல் வந்துச்சு. என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
அது
தெரியுமா? வானிலே தேனிலா ஆடுதே, பாடுதே, வானம்பாடி. ஆகலாம், ஆகலாம், மேகமே, மேகமே, நாம கொஞ்சம் ஆடலாமா? ஆசையன், ஆசையன், மேகமே, ஆடுதான், ஆடுதான், வானிலே, வானிலே ஆடும், பாடும், பாடும். பூவை போல வானிலே, மன்னன் மன்னன் மஞ்சள் தோழிலா தோழிலா கண்களில் ஆயிரம் ஆயிரம் கண்களில் தீபமே ஆயிரம் பாடுது ஆடுது ஆடுது. வானிலே
ஒன்னும் போடி.
ஆ முரளி, ஆ முரளி, ஆ முரளி, முரளி.
நமக்கு நாளை கூப்பிடுவா கூப்பிடுவா. சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு.